இந்த ஆவணி மாத பலன்களை நாம் ஆரம்பித்த இந்த நாளிலிருந்து மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் மனதில் தொற்றிக் கொண்டது என்னவென்றால், சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலேயே சுக்கிரன் 3 10 குடைவர். சார், இன்னைக்குமே வந்து இந்த ஒர்க்கை யார் நேசிக்கிறாங்களோ அவர்களுக்கு வீழ்ச்சியே கிடையாதுங்கிறது வேதசாஸ்திரம். ஒர்க்கை நேசிக்கணும் சார். சிம்மராசிக்காரங்க ஒன்றே ஒன்று தான் சார், தொழில் டிஸ்டர்ப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் வேலை மேலே கவனமாக இருங்க. 1 2 கோடின்னு உச்சம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஆவணி மாத பலன்களை நாம் ஆரம்பித்த இந்த நாளிலிருந்து மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் மனதில் தொற்றிக் கொண்டது என்னவென்றால், ஆவணி மாதத்திற்கு பண்டிகைக்கு குறைவா. ஆவணினாலே விநாயகர் சதுர்த்தியில ஆரம்பிச்சு அப்படியே ஆவணி மாதம் ஃபுல்லாக ஒரே செலிப்ரேஷன் தானே சார். எந்த மாதம் தான் சார் செலிப்ரேஷன் இல்லை? கரெக்டு தான். ஆவணி மாதத்திலே என்னென்ன கிரக பயிற்சிகள் எல்லாம் நமக்கு ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். அவ்வகையிலே முதல் பயிற்சியாக புத பகவான் நமக்கு சிம்மத்துக்கு வந்திருந்தார். ஆல்ரெடி நமக்கு வந்திருந்தார். புதாதித்ய யோகம்லாம் பேசியிருந்தோம். அந்த புதன் வந்து இப்போ எங்கே போறாருன்னா கன்னிக்கு போயிட்டார். கன்னிக்கு போயிட்டார். அதே மாதிரி சுக்கிர பகவான் கடகத்துல இருந்தவர் இப்போ சிம்மத்துக்கு போயிட்டார். கன்னியில ஏற்கனவே இருந்த செவ்வாய் பகவான் இப்போ துலாத்துக்கு போயிட்டார். சார், இதனால என்ன சார் ஆகும், என்ன நடக்கும் என்றால், இந்த புதன் இருக்கிறாரே, இவரை வந்து சூரிய நாராயணன், இந்த புதன் என்பது நாராயணனுடைய அம்சமாக கருதுகிறோம். அந்த நாராயணனோட அம்சமாக புதன் கருதுதால் புதனுடைய வீடு கன்னி என்னும் வீடு. இந்த கன்னிங்கிற வீட்டில் சூரியன் நுழைவது தான் நம்ம வந்து புரட்டாசி மாதம் என்று அழைக்கிறோம். இந்த புரட்டாசி ஃபுல்லாக கன்னி மாதத்தில் சூரியன் இருக்கிறார். அந்த சூரியன் எங்கெங்க இருக்காரோ அதெல்லாம் ஃபேமஸ். கடகத்துல இருந்தால் ஆடி மாதம், கன்னியில இருந்தால் அது வந்து புரட்டாசி மாதம். ஸோ சூரிய நாராயண சுவாமியாக அவர் எழுந்தருளுகிறார். அப்போ புரட்டாசி மாசமும் இதுல வந்துருது இல்லையா? இந்த ஆவணி போறதுக்கு முன்னாடி இந்த ஆவணியில எது எதெல்லாம் நம்ம பண்ணோம்னா, இந்த 5 விஷயம் பண்ணுங்க சார், இந்த 5 விஷயம் பண்ணீங்கன்னா உங்க லைஃப் நல்லா இருக்கும், இந்த 5 விஷயம் தவிர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குமுலேட்டிவான ஒரு டீட்டெயில்டு பதிவாக பார்ப்போம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலேயே சுக்கிரன் 3 10 குடைவர். காலைல எந்திரிச்சோன்னா வேலைக்கு போகணும் சார். காலைல எந்திரிச்சோன்னா வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் உருவாகிறது. 3 10 கூடிய சுக்கிரன் உடம்புல இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒர்க்கை பற்றிய சிந்தனை வருகிறது. Work work work. யார் ஒருத்தர் ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே, ரொம்ப நாளாச்சு இந்த கதை சொல்லில்ல, என்னோட பழைய நேயர்களுக்கு இந்த கதை தெரியும். ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே ஒரு சிங்கமும் இருந்ததாம், ஒரு மானும் இருந்ததாம். ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே ஒரு சிங்கமும் இருந்ததாம், மானும் இருந்ததாம். இந்த மானுடைய வேலை என்னன்னா, 5:45க்கே எந்திரிச்சு இந்த சிங்கம் வர்றதுக்கு முன்னாடி ஓடி போயிருச்சுன்னா அன்னைக்கு உயிரோட இருக்கலாம். எப்படியே ஓடி போயிருச்சுன்னா உயிரோட இருக்கலாம். ஆனால் அந்த சிங்கத்தோட வேலை என்ன தெரியுமா?
5, 5:30 மணிக்கு அந்த மானு கிளம்புறதுக்கு முன்னாடியே போய் மானை கடிச்சு சாப்பிட்டுருச்சுன்னா அன்னைக்கு சிங்கம் உயிரோடு இருக்கலாம். பிரச்சனை நீங்கள் சிங்கமா மானாங்கிறது முக்கியம் இல்லை நண்பர்களே. நீங்கள் 5:30 மணிக்கு எந்திரிக்கிறீங்களா, 5:45க்கு எந்திரிக்கிறீங்களாங்கிறது தான் முக்கியம். காலையில் எழுந்து யார் வெற்றி நோக்கி ஓடுகிறார்களோ அவர்கள் சூரியனையே ஜெயிக்கிறார்கள். சூரியனுக்கு முன்னாடி எந்திரிச்சு ஓட துவங்குகிறார்கள், சூரியனையே ஜெயிக்கிறார்கள். இந்த சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில அடுத்த படிநிலை அடையணும்னு ஒரு முடிவு பண்ணி ஓட ஓட தொடங்கியாச்சு. ராசியாதிபதி உங்களுக்கு ராசியிலே சுக்கிரன் இருக்கிறார், 3 10 கூடியவர் சார். இன்னைக்குமே வந்து இந்த ஒர்க்கை யார் நேசிக்கிறாங்களோ அவர்களுக்கு வீழ்ச்சியே கிடையாதுங்கிறது வேதசாஸ்திரம். ஒர்க்கை நேசிக்கணும் சார். வேலை பார்க்குறவனுக்குன்னு ஒரு குணம் இருக்கு. ஆளை பார்த்தா தெரியும் வேலை பார்க்குறானா இல்லையா, வேலையை லவ் பண்ணானா இல்லை சும்மா. சில பேர் தள்ளு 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 அப்படியா, இல்லை உண்மையிலேயே வேலை பார்க்குறாங்களா? ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் முடிவு செய்கிறார். எப்பயுமே அந்த டார்கெட்டை ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணணும் சார், ஒர்க்கை பெண்டிங்கே வச்சக்கூடாது என்று நினைப்பவர்கள் இந்த மாதம் ஏற்படும். 2 கூடிய உச்சம் பெறுகிறான். அடடா, சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைச்ச யோகம் மாதிரிலாம் இந்த மாதம் யாருக்குமே கிடைக்காது. 2 கூடிய தனாதிபதி உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற தனாதிபதியை வக்கரம் பெற்ற சனி பார்க்கிறார். பணம் அப்படியே கொட்ட போகுது. பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால், உங்களுக்கு அப்படியே பணம் எப்படி வருதுன்னே தெரியாது. ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருந்தேன் சார், திடீர்னு கடகடான பாயிண்ட் ஏறிடுச்சு சார். சார் இவன்ட்ட கடன் கொடுத்துருந்தேன் சார், அவன் எங்கேயோ போனான், வந்து திருப்பி கொடுத்துட்டு போனான் சார். பழைய கடன் சார், அது வந்து இதெல்லாம் வராதுன்னு நினச்சிருந்தேன், 5 வருஷத்துக்கு கடன் சார் போன்றவைகள்லாம் ஏற்படும். திடீர் திடீர்னு பழைய பண வரவு எல்லாம் ஏற்பட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா பேங்க் பேலன்ஸ் அதிகமாகிடும். 2 கோடி உச்சம் பெறும் பொழுது தனப்பிராப்தி, எப்படி தனம் வருதுன்னே தெரியாது. இது வரைக்கும் நீங்கள் இழந்ததெல்லாம் சரி பண்ணிட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில் நான் நிறைய இழந்தேன் சார், உண்மைதான், நான் இழந்ததெல்லாம் நான் சரி பண்ணிட்டேன். 2 கோடி உச்சம் பெறும் பொழுது குரல், உங்களுடைய பேச்சு போன்றவை வந்து சபை நாகரிகம், ஒரு அவை மரியாதை பெறுகிறது. நீங்கள் பேசுறதெல்லாம் ஒரு நோட்டட் பாயிண்ட் ஆகுது. 2 கூடியவன் உச்சம் பெறும் பொழுது சார் அடுத்ததாக நீங்கள் வந்து பேசணும், நீங்கள் வந்து பேசினா தான் சார் அந்த விழா நிறைவடைஞ்ச மாதிரி போன்றவெல்லாம் பேச்சாளர்கிட்ட சொல்லுவாங்க. பேச்சாளர்கள், மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ், இவங்களுக்கெல்லாம் தன்னோட பேச்சு திறமையால் பலவிதமான பரிசுகள் போன்றவை கிடைக்கிறது. 2ஆம் இடம் என்பது படிப்பு. சிம்மராசிக்கார குழந்தைகள்லாம் பயங்கரமாக படிக்க போறீங்க. எனக்கு நீட் எப்படியாவது வாங்கணும் சார், எஜுகேஷனில் வந்து நான் அந்த மாதிரி நீட்டு படிக்கலான் இருக்கேன். 200% கிடச்சிரும். 200% உங்களுக்கு நீட் கிடச்சிரும். உயர்கல்வி சார், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணலான்னு இருக்கேன் சார், ஆர்ஆர்பி பாஸ் பண்ணலான்னு இருக்கேன் சார், பிஎஸ்ஆர்பி பாஸ் பண்ணலான்னு இருக்கேன் சார். நீங்கள் எதுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சி படிப்பு சம்பந்தப்பட்ட உங்கள் முயற்சி வெற்றி பெறுகிறது. 4 9 கூடிய பாதகாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறார்.
இதனாலேயே என்னமோ தெரியல, உங்களுக்கு சுக்கிரன் உடம்புல உட்காந்துருக்கார். இந்த 4 9 கூடிய செவ்வாய் வந்து 3ஆம் வீட்டில் இருப்பது எப்படிப்பட்ட ஆபத்து என்றால், தொழிலில் ஃபோக்கஸ் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் இந்த செவ்வாய் பகவான் உண்டாக்குவார். அதே மாதிரி தம்பி, உங்க கூட பிறந்த தம்பியே உங்களுக்கு எனிமிட்டி ஆகிறது, பிரச்சனைகளை கொடுப்பது போன்றவைகள் ஏற்படும். இதெல்லாம் 4ஆம் இடத்து சுக்கிரன் 3ஆம் இடத்தில் இருக்கும்போது ஏற்படும். சிறு பிரயாணங்களால் களைப்பு போன்றவை ஏற்படும். சார் ஓடிக்கிட்டே இருந்தால் எப்படி சார் வாழ்க்கையில்? இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். எப்போ பார்த்தாலும் ரன்னிங்காகவே இருக்கிறதாவே நீங்கள் ஃபீல் ஆவீங்க, பர்சனலாக ஃபீல் ஆவீங்க. இதெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த 4ஆம் இடத்துக்குடையவன் 3ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது, அதுவும் பாதகாதிபதி 3 10 கூடியவனோட வீட்டில் இருக்கும் பொழுது, தொடர்ந்த உழைப்பு, ஓயாத பணி, உழைப்பு உழைப்பு உழைப்பு, அயராத பணி இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாக உங்கள்ட்ட மேனேஜர் சொல்லும் போதே சொல்லுவார், எனக்கு தெரியாது, I need இந்த பாயிண்ட் வரணும், எனக்கு இந்த 1 மில்லியன் நான் கண்ணில் பார்க்கணும், நீ வீட்டுக்கு போவியோ போக மாட்டியோ இங்கேயே படுத்துப்பியோ எனக்கு தெரியாது, எனக்கு இந்த 1 மில்லியன் பார்க்கணும். விடியற்காத்தால 2 மணிக்கு 3 மணிக்கு 4 மணிக்கு ஒர்க்கஸ்ட்டை எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிக்கிறது தெரியாது. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒர்க்கு எப்படி போகுதுன்னு தெரியாது. காரணம் என்னவென்றால் டார்கெட்டை முடிச்சாகணும். ஒர்க் அவ்வளோ பிஸியாக பார்ப்பீங்க. காரணம் என்னவென்றால் இந்த ராசியில் இருக்கக்கூடிய இந்த 3 10 கூடிய சுக்கிரன். அதே நேரத்தில் ராசியில் சுக்கிரன் என்பதால் லவ், ஒரே லவ் தான். ஒரு கணம் ஒரு போதும் பிரியக்கூடாதே என் உயிரே, எல்லாம் நடக்கும். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராசிநாதன் வந்து சிம்மத்துக்கு அதிபதி சூரியன் இல்லையா, ஆட்சி பெற்ற சூரியன். அந்த அந்த லவ் பண்ற பொண்ணு அப்படி காபந்து பண்ணி பார்த்துப்பீங்க. கண்ணான கண்ணே நீ கலங்காத அடி, நீ கலங்கிருவியா, நீ நான் இருக்கப்போ எப்படி இருப்ப, நான் பார்த்துப்பேன் உன்னை போன்ற செக்யூரிட்டிலாம் கொடுப்பேன். அப்போ பிரிந்து போன காதலர்களுக்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு போன்றவெல்லாம் ஏற்படும். ஸோ சிம்மராசிக்காரங்க ஒன்றே ஒன்று தான் சார், தொழில் டிஸ்டர்ப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் வேலை மேலே கவனமாக இருங்க. 1. 2 கோடின்னு உச்சம், துண்டத்துக்கு தோல்ல போட்டு ஜாலியாக இருக்கலாம், பணம் கொட்ட போகுது. இருந்தாலும் 4 கூடிய பாதகாதிபதி 3ஆம் வீட்டில் இருக்கும்போது, உழைப்புங்கிற இடத்துல இருக்கும்போது, வேலைங்கிற இடத்துல இருக்கும்போது மைண்டை டிஸ்டர்ப் பண்ண வேலையில் சண்டை வரும். சண்டை வராமல் பத்திரமா பார்த்துக்கோங்க. லவ் வருகின்ற ஒரு மாதமாக இருக்கும். ஒரே லவ்ஸாக இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாக ரொமான்டிக்கான ஒரு மாதமாக இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில், ஸ்ரீமடம்னா நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. ஸ்ரீமடம் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல இருக்குது, நம்ம சென்னையில் இருக்குது. இங்கே விஷ்ணுமாயா 5-6 அடி உயர பெரிய சிலையாக எழுந்தருளி இருக்கிறார். உலகத்தில் வேற எங்கேயுமே கிடையாது. கேரளா போனால் கூட எல்லாம் சின்ன சின்ன சிலை தான் இருக்கும். இதுதான் பெரிய சிலாரூபமாக 6 அடி அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா வருபவர்களுக்கெல்லாம் பலன்களை வாரி வாரி தரும்படியாக எழுந்தருளுகிறார். தினமும் மாலை இங்கே ஹோமங்கள் நடக்கிறது விஷ்ணுமாயாவிற்காக. உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்த்து தரோம். 48 நாள் உங்கள் சங்கல்பம் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து தரோம். அதற்கேற்ற ஹோமங்கள் எல்லாம் இங்கே நடக்கிறது.
ஸோ உங்கள் ஜாதகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த விஷ்ணுமாயா ஹோமங்களுக்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பருக்கு உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.